அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். கார் 40 செய்யுள் 32. காதலின் மீது கொண்ட அன்பின் காரணமாக விரைவாக அவளை சென்றடைய வேண்டும் என்பதற்காக தன்னுடைய பாகனை பார்த்து தலைவன் சொல்லுகிற செய்யுள். கடாஅவுக பாக தேர்கார் ஓடக் கண்டே, கெடா புகழ் வேட்கை செல்வர் மனம்போல் படா மகிழ் வண்டு பான் முரலும் கானம் பிடாஅப் பெருந்தகை நற்கு. இந்த கானகம் எப்படி இருக்கிறது என்றால், அழியாத புகழை விரும்புகிற செல்வரது மனதைப் போல வண்டுகள் ரீங்காரமிடக்கூடியதாக மிக ரம்யமாக இருக்கிறது. எனக்கு காதலியின் நினைவு தலை தூக்கி விட்டது. பாகனே, வேகமாக தேரை செலுத்துவாய் என்று தன்னுடைய தேர்பாகனை பார்த்து தலைவன் சொல்லுவதான செய்யுள் இந்த செய்யுள். புகழ் வேண்டும் என்று விரும்புகிற நல்ல நிலைமையில் உள்ள செல்வரது மனம் போல காடானது மழை காலத்திலே செழித்து இருக்கிறது. எங்கும் வண்டுகள் ரீங்காரமிட்டு கொண்டு ரம்யமான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி இருக்கிறது. என் மனம் என்னுடைய தலைவியை விரைந்து நோக்க வேண்டும் என்று எண்ணுகிறது. விரைவாக செலுத்துவாய் தேரை என்கிறான் தலைவன். மீண்டும் செய்யுள். கடாஅவுக பாக தேர்கார் ஓடக் கண்டே, கெடா புகழ் வேட்கை செல்வர் மனம் போல் படா மகிழ் வண்டு பான் முரலும் கானம் பிடாஅப் பெருந்தகை நற்கு. நன்றி, வணக்கம்.